இப்படி இந்த தை அமாவாசை திதிக்கு அதனுடைய மகிமையை தொடர்ந்து பார்க்கலாம். இப்படி நமது வாத்தியாருடைய அருளால் சோபகிருது வருஷத்தில் தை அமாவாசை ஆலயமாக திருக்குருகாவூர் அப்படிங்கிற ஒரு இடத்திலே இந்த வருடம் இடம் நோக்கி, நன்றாக பாருங்கள், குறிப்பிட்ட இடம் கொடுக்க கொடுத்ததே இல்லை. இடம் நோக்கி இடம் தேர்ந்தெடுத்து சித்தர்களால் கொடுக்கப்பட்ட இடம் திருக்குருகாவூர். இது எங்கே இருக்குது? திருக்கருகாவூர் அல்ல, மயிலாடுதுறை மாயவரம் சீர்காழி சிதம்பரம் மார்க்கத்திலே திருக்குருகாவூர் என்று கேட்டு பாருங்கள். நமது புத்தகத்தில் அகத்திய விஜயத்தில் ஆன்மீக இதழிலே பிப்ரவரி மாதம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாவது, இருபத்தி மூணாவது பக்கம், இருபத்தி நாலாம் பக்கம் வரையும் அப்படியே போயிட்டே இருக்கும். விளக்கங்கள் தரப்படும், வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே அற்புதமான காவியக்கண்ணி பாருங்க, அம்பாள் பேரை பாருங்க, காவியங்கண்ணி சமேத வெள்விடைநாதராக இங்கே சுவாமி நமக்கு அருள் பார்க்கின்றார். இதனுடைய அர்த்தங்கள் பல கோடி புராணங்களிலே வருகின்றது. இந்த பறவை இனத்தை சேர்ந்த ஒரு புறா வடிவை தேர்ந்தெடுத்து அக்னி பகவான் என்ன செஞ்சார்? ஸ்ரீ சிபி சக்கரவர்த்தின்னு ஒரு பெரிய சக்கரவர்த்தி இருந்தார். அவர் தான் திருவெள்ளறை கோயிலை கட்டினார். அப்பேற்பட்ட தர்ம குணத்தின் அவதை சோதனை செய்வதற்கு இறைவனே ஆசைப்பட்டார். விளைந்த அந்த மாதிரியான திருத்தலம்தான் இந்த திருக்குருகாவூர். முன்பு ஒரு காலத்திலே குருகு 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 அப்படிங்கிற ஒரு வகை புறாக்கள் மிக மிக அதிகமாக கோடி கோடியாக நிறைந்திருந்த திருத்தலம் இன்னைக்கும் வருகின்றது. குருவருளால் நீங்கள் எல்லோரும் அமாவாசை அன்று தரிசிக்கலாம். ஒரு தடவை அந்த புறாவை பார்த்தா போதும், நம்மளுடைய தரித்திரம் பூரா நீங்கி போயிடும். நம்ம நினச்சது அத்தனை நடக்கும். அன்னைக்கு பார்க்கின்ற எப்படி சார் இருக்கும், இறையருளால் உங்களுக்கு தரிசனம் கிடைக்கும். கவலைப்படாதீங்க, கவலை கிளம்புங்கோ. அப்படி இன்னைக்கும் அந்த தரிசனம் உண்டு. அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு அந்த புறாவை நீங்கள் தரிசனம் செய்யலாம். பல கோடி வருஷத்திற்கு பிறகு அந்த குருகு குருகு அப்படிங்கிற புறா வகையிலே நீங்கள் பார்க்கலாம். அற்புதமான ஒரு காட்சி. இந்த அற்புத ஆன்ம சக்தி வாய்ந்த இந்த கோரண்டக புறா, கோரண்டக புறா அந்த குருகு வகையை சேர்ந்த அவங்களுடைய வம்சத்தை குல வகையை சேர்ந்தது. இந்த பூ உலகத்திலே சமாதானம் அமைதியை அதாவது பின்பற்றி கடைபிடித்து ஒரு பறவைகளில் இனங்களிலே இந்த புறா மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான ஒன்றாகும். இந்த பஞ்ச மிருகங்கள், மிருகங்களிலே ஐந்து, அதுபோல பஞ்ச பட்சிகளிலே புறாவும் ஒன்று. கோழி, சேவல், மயில், காக்கா, இப்படி இந்த ஐந்து பட்சிகளிலே பறவைகளிலே புறாவானது முதல் குலம். தனக்கு எதுவும் வேணும், நாளைக்கு வைத்துக்கொள்ள வேண்டும் என்று எந்த ஒரு உணவையும் தனது கூண்டிற்கோ வீட்டிற்கோ புறா எடுத்து செல்வதில்லை. அப்படி வாழ்ந்த மகான்கள் உண்டு.
எதையும் நாளைக்கு என்று வைத்துக் கொள்ள மாட்டார் காஞ்சி மகாபெரிவாள். அவர் பாட்டில் மடத்தில் ஸ்ரீமடத்தில் வந்து கொட்டிகிட்டே இருக்கும் பொருள், பொண்ணு, தானியம். அதுபோல் நம்ம லோபமாதா அகஸ்தியர் ஆசிரமத்தில் வந்து இறங்கிட்டே இருக்கும் லாரியிலையும் வண்டியிலையும். அந்த பௌர்ணமியில் எல்லாம் மொத்தமும் தான தர்மங்களாக செலவழித்து விட்டு வாத்தியார் அங்கே மீண்டும் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாட்கள் இருந்து இந்த இடத்த கழுவி விடாத மாதிரி அதான் பாக்கி அப்படி போய் கொண்டிருந்தார். அப்படி நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டிலே வற்றாத செல்வத்துடன் வ வரப்போகின்றீர்கள் என்பதற்கு யானை வரும் முன்பே மணி ஓசை வரும் முன்பே என்று சொல்வார்கள். அதுபோல ஆசை என்பதே இல்லாமல் ஒரு நிலை வர வேண்டும். வந்துடும், உங்கள் எல்லாருக்கும் வந்துடும். அதான் அப்படிப்பட்ட எதையுமே சேர்த்து கொள்ளாத பறவை குலம்தான் அந்த குருகு குருகு புறா. படி அளப்போன் யாரு? நமக்கெல்லாம் பரமசிவன். அவன் நாளைக்கு வேண்டிய கொடுக்குறான், இன்றைக்கி வேண்டிய கொடுத்துட்டே இருக்கான். ஆக நம்ம என்ன நினச்சிக்கணும்? நமக்கு தெரிவிக்கின்ற நாம் உணர்கின்ற ஒரு உதாரணமாக இந்த பறவை இனத்தை வைத்துக் கொள்கிறோம். ஒரு யுக காலத்திலே இந்த சிபி சக்கரவர்த்தியின் தர்ம குணத்தை இறைவன் சோதிக்க வந்தார். முன்பு சென்ற இடத்துக்கு வந்தோம். அவர்தான் அக்னி பகவான் புறா வடிவை எடுத்து விட்டார். அப்படி புறா வடிவம் எடுத்த உடனே ஆசையற்ற அருங்குணம் தனக்குள் தானாகவே ஏற்பட்டதை அக்னி பகவான் உணர்ந்தார். ஆஹா, ஒரு ஆசை இல்லை. இந்த புறா வடிவில் இருந்துட்டு மீண்டும் சுய வடிவை பெற இந்த அக்னி பகவான் என்ன செஞ்சார்? தன் அழகால பூமியை கொத்துறார். பூமா பூமியை லைட்டு அந்த மூக்கால கொத்துவா இல்லையா, அப்படி தோண்டும் போது அங்கே கிடைத்தது பாருங்கள் ஒரு அற்புதமான ஒரு அதிசயம். அதுதான் காசி தீர்த்தமாக பிரவாகமாக உருவாகி இருக்கிறது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய மூக்கால் அழகால எடுத்துட்டு போய் அந்த வில்விடைநாதரை அபிஷேகம் செய்து ஓம் நமோ பகவதே ருத்ராயா இப்படி அந்த பண்ணதுக்கு பிறகு தன்னுடைய சுய மேனி, சுய உருவம், சுய வடிவம் பெற்றார். புறாவிலிருந்து பெருமானே தன்னுடைய சுய வடிவம் பெற்றிருக்கார்னா மனுஷன் எந்த நிலைமைக்கும் வந்து விடுவான். இந்த காவியங்கண்ணி அம்பிகையுடன் இறைவன் திருக்காட்சி தரும் திருக்குருகா ஒரு ஆலயம். அற்புதமான இந்த தை அமாவாசை உத்தராயண சோபகரண வருஷத்துடைய அமாவாசை. இந்த தை அமாவாசை திருநாளில் திருஞான சம்பந்த பெருமானுக்கு தாகம் தீர்க்க ஈசனின் ஆணையாக மால் மருகனாக ஸ்ரீ முருகப்பெருமான் அம்பு மூலம் அம்ப விட்டா சல்லுன்னு வந்தது, தீர்த்தம் வந்தது. தாகம் தணித்து திரு ஞான சம்பந்தரை ஆட்கொண்டு தன்னுடன் கொண்டு சென்றார். அப்பேற்பட்ட திருத்தலம். இங்கு ஆற்றும் ஜீவகாருண்ய வழிபாடு, அதாவது காக்கை, குருவி, கிளி, புறா, மைனா, மயில், இன்னும் எத்தனையோ பறவை குலத்திற்கு உணவு அளிப்பது, தானியங்களை அளிப்பது, வாழ்க்கையிலே நல்ல அமைதி, சாந்தம், சந்தோஷம், குதூகலம், ஒரு பேரானந்தம், பரமானந்தம், ஞானானந்தம், திவ்யானந்தம் அத்தனையும் கொடுக்கின்ற ஒரு நாள். இப்படி நாம் ஆற்றும் இப்படிப்பட்ட தான தர்ம வழிபாடுகள் உடனே இந்த அமைதியை கொடுத்து வாழ்விலே திருப்தி, எல்லாத்தையும் சகித்து போகிற, அட்ஜஸ்ட் பண்ணி போகிற ஒரு நல்ல தன்மை, நல்ல ஒழுக்கம், இவையெல்லாம் உடனே கிடைக்க ஸ்ரீ அக்னி பகவானின் நேரடியான அருளாசியும் இறைவனின் நேரடியான கருணையும் மனிதர்களுக்கு உடனடியாக பெற்றுத்தரும் இந்த உத்தராயண தை அமாவாசை. ஸ்ரீ அத்ரி மகரிஷி அவருடைய தர்ம பத்னியான ஸ்ரீ அனுசுயா தேவி தினமும் புறாக்களுக்கு உணவை இட்டு வந்த பழக்கம் ஒன்று உண்டு. இது நம்ம வாத்தியார் சொல்லி கேட்கும்போது ஒரு தனி ஆனந்தமாக இருக்கும். அப்படி அதனால் பிறர் மீது பொறாமை, ஒரு அசூயை அப்படின்னா ஒரு என்னமோ சொல் ஜலசி, மனசில் ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒரு ஈகோ, இத்த அவருக்கு அந்த அனுசுயா தேவிக்கு அந்த மாதிரி வரவே இல்லை. இதுதான் புராணம். நமக்கு இதான் சொல்லி கொடுக்கறது. ஒரு பறவை எப்படி கொத்தி கொத்தி சந்தோஷமாக சாப்பிட்டு பாருங்கோ, நம்மளுடைய கஷ்டங்களை கொத்தி கொத்தி எடுத்துகிட்டே போயிடும். தாம் புறா வடிவம் எடுத்தால் நல் சிந்தனைகள் ஏற்பட்டதால் பாருங்க, அதை எடுத்ததுனால நல்ல ஒரு யோஜனை வந்ததுனால அண்டங்காக்கை போல பித்திருவங்களுக்கெல்லாம் சென்று வரும் யோக சக்தியும் தெய்வங்களுக்கு வாகனமாக அமையும் வரத்தையும் ஸ்ரீ அக்னி பகவான் புறாக்களுக்கு கொடுத்த இடம் பாருங்கோ. புறாக்களுக்கே அப்படிப்பட்ட ஒரு பதவி கிடைத்த இடம் இந்த திருக்குருகாவூர். சென்னை பக்கத்தில் திருக்கச்சூர், நம்ம சொன்னமே மருந்தீஸ்வரர் சுந்தரர் தம் அடியாராக அவருடைய எல்லாருடைய கூட்டத்தோட இந்த தல இந்த இடத்தினுடைய ஈசனை வழிபட்டிட அவருக்கு பொதிச்சோறு அளித்து பசியாற்றிய ஈசன் வெல்விடைநாதர். ஆகையினால் இங்கு ஆற்றும் அன்னதான கைங்கரிய சக்திக்கு அளவே இல்லை, அளவே இல்லை. மலைமலையாக புண்ணியம் வந்து கொட்டும், சந்ததியாக உணவு பஞ்சமே ஏற்படாமல் வரப்போகின்றது. உணவு பஞ்சம் இன்னும் இரண்டு வருடத்திற்குள்ளே அரிசி விலை ஐநூறு. எப்படிப்பட்ட அரிசின்னு பார்த்துங்க, அதுவும் வேஸ்ட்டு. இப்படி உணவு பஞ்சம் ஏற்படாமல் இருப்பதற்கு இப்போ பல நாடுகளில் அரிசி இல்லை, நம்ம நாட்டுக்கு வரப்போகிறது. அதை காப்பதற்கு நீங்கள் பண்ண வேண்டும் கடமை, தார்மீக கடமை. உணவு பஞ்சம் ஏற்படாமல் காத்துக்கொள்ளும் அற்புதமான நல்ல நாள் இந்த தை அமாவாசை. அப்படி எல்லாம் இருக்கு, சாப்பிடக்கூடாதுன்னு வைத்தியர் சொல்லிட்டார். அந்த உணவு ஏற்க முடியாமல் தவிக்கும் ஒரு நிலைமை வரவே வராது. அதையும் காக்கும் நமது வெள்விடைநாதரின் அருளை தொடர்ந்து பார்ப்போம்.
பகுதி மூன்று.